உங்கள் படத்தோட 7G படத்தோட ப்ரெஸ் மீட்டில் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் நான் இப்போ ஓகேவா? ஓகேவா? ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்ல தொடங்குறேன். ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பீப்புள் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks, உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களோட மூவியை ப்ரமோட் பண்ண வந்ததுக்கு. அண்ட் என்னோட டேரக்டர் சார் அருண் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு I am very very happy and grateful. And my entire team பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரொம்ப ஃபன் ஃபில்டாக ஜாலியாக போச்சு. ஒரு ஹாரர் மூவினா எவ்வளோ சீரியஸாக இருக்கும், எல்லா சுச்சுவேஷனும் சீரியஸாக இருக்கும். ஆனால் எங்கள் ஆஃப் கேமரா வந்தீங்கன்னா அப்படியே எல்லாமே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல் மூவியுமே செம்ம லாஃப்டர் ஆகிட்டா. அண்ட் டோட்டல் டீம், என்னோட சினிமாட்டோகிராஃபர் கண்ணனாக இருக்கட்டும், சித்தார்த் விபினாக இருக்கட்டும், அவரோட எனக்கு கொஞ்சம் காம்பினேஷன் இருந்துச்சு. சோனியா மேம், சுப்பிரமணிய சிவா சார், அவரை ஆல்ரெடி நான் சந்திச்சிருக்கேன். அண்ட் இந்த படத்தில் அவரோட சேர்ந்து நடிக்கிறதுல எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஸோ ஓவராலாக எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நான் பண்ண ஃபர்ஸ்ட் ஹாரர் ஃபிலிம். அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ஒரு நல்ல ஃபன் வைபாக இருந்துச்சு. அண்ட் டெஃபினட்டாக நல்லா வந்திருக்கு. ஸோ நீங்கள் எல்லாரும் தியேட்டரில் போய் பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணணும். நன்றி.
வருஷமாக வெறும் கோடிகளில் உள்ள மனிதர்களோட பழகிட்டு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் அந்த மைண்டை மாற்றுறதுக்கு ஒரு நடிகன்கிறது சாதாரண, இங்கே மேடையில் வந்து உட்கார்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஒரு 10 ஆண்டு காலமாக திடீர்னு ஏறினா ஃப்ளைட்டு, இறங்குனா காரு, டூ வீலரு வாழ்க்கையில் ஓட்டியிருக்கேன் எப்பயோ ஒரு காலத்தில் டிவிஎஸ் 50. அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டு ஒரு 200 ரூபாய்க்காக போய் நம்ம நடிக்க போகிறோமே அப்படின்னு செல்ஃப் மனசு வந்து கேட்காது சார். 200 50,000 ரூபா செலவு பண்ணிக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு போய் அரண்மனை 1, ஆக்சுவலி இதயம் படத்தில் க்ரௌட் ஆர்டிஸ்ட்டாக வந்தேன் 90s. அப்போ வந்துட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன், சினிமாவுக்கு போகக்கூடாதுன்னு அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். எங்கள் மாமாலாம் கட்டி வச்சு அடிப்பாங்க, சினிமாவுக்கு போயிட்டான் ஓடிப்புட்டான் பாரு அப்படிம்பாங்க. சினிமாவுக்கு போகிறது ஓடிப்புட்டான் பாரு அப்படின்னா நான் ஃபேமிலி ஏர்னிங் மெம்பரு. கதிர் சார் படத்தில் இதயத்தில் ஒரு சின்ன சீனில் வந்திருக்கேன். அந்த சவுத் இந்தியன் திரைப்பட சங்கத்தில் நடிக்கும்போது அதான் என்னுடைய ஃபஸ்ட்டு அந்த ஒரு தாக்கம். அதுக்கப்புறம் நான் போய் வியாபாரம் பண்ணும்போது ஒரு 30-40 படங்களில் போய் பொள்ளாச்சியில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் கெஞ்சுவேன், ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. போய் யாரும் இப்போ அவ்வளோதான் கிடைக்கல. ஒரு தெய்வ வாக்கு, சின்ன பசங்க நாங்கள், அந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த இது எல்லா படங்களையும் போய் பார்ப்பேன், அப்படியே கேட்பேன்.
எங்கேயும் வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா எல்லாம் ப்ரீ பிளான்டாக வந்துடுவாங்க ஆர்டிஸ்ட்டு. இங்கேருந்து பொள்ளாச்சி வரணும்னா வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்டிஸ்டோட பேக்கப்போடு அங்கே வந்துடுவாங்க. அப்படி வரும்போது நம்மளை எப்படி கண்டுக்குவாங்க? அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஐயோ இது ரொம்ப கஷ்டமான ஃபீல்டுன்னு போயிட்டு ஒரு மாபெரும் துறை, சாம்ராஜ்யத்துறை டெக்ஸ்டைல்ஸு. நீ தமிழ்நாட்டோட பாதி வருமானமே டெக்ஸ்டைலில் தான் வருது. அவங்க துறையை விட்டுட்டு அடுத்து நம்ம போய் சினிமாவில் குரோர்ஸ் அண்ட் குரோர்ஸ் சம்பாதிக்கணுங்கிற மாபெரும் எண்ணத்தோட, அதாவது அந்த 200 ரூபா வாங்கும்போதே நினப்பேன், என்றைக்கு நம்ம 10 கோடி 20 கோடி வாங்குவோம், எப்போ எப்போ எப்போன்னு. தோ லண்டன் இருக்குது, தோ லண்டன் இருக்குன்னு கிட்டத்தட்ட 70-80 படங்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு. 30-40 படங்கள் ரிலீஸ் ஆகாமல் ப்ராசஸில் இருக்குது. ஒரு நாள் அப்போல்லாம் எனக்கு ரொம்ப கடுப்பு, இது 100 கோடி 200 கோடி ஆளெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். போய் ஏன்டா நீ 100 கோடி வச்சுருக்க, 200 கோடி, ஒரு 2 கோடி 5 கோடிக்கு படம் பண்ணுங்கடா அப்படின்னு போய் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். காரணம் என்னென்னா, இங்கே உள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், மேனேஜர்ஸ், என்னடா அவர் சொல்கிறாரே பொய்யோ டுபாக்குரோ, எல்லாரும் திருப்பூர் போகலான்னு வந்து பார்த்தா எல்லாரும் பிரமிச்சிட்டாங்க. போராடி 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 ஒரு 50 கம்பெனிகளை, top 10 company, Ramraj, Viking, Chennai Silks, Pothys, இந்த மாதிரி கம்பெனிஸு கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டு ஐயோ படமே எடுக்க முடியாது போல இருக்கு, தெரியாத வந்துட்டோம். இந்த 200 ரூபா ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களே, அதை மறுபடியும் நடிக்க போனால் என்ன அப்படின்னு நடிக்க வந்தது தான் அது வந்து சேதுபதியில் டேர்னிங் ஆகி அயலியில் பெரிய ஆளாகி இப்போ மறுவடிவம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாள் 2 நாள் படங்கள் என்னால் போக முடியல. Health challenges, travels, cinema company bus ticket, நான் ஏசி பஸ் கொடுக்கும், இல்லாட்டி ட்ரெயின் டிக்கெட் கொடுக்கும், அவ்வளோதான். அப்புறம் ஃப்ளைட்லேயே சொந்த காசு போட்டு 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 எல்லா ஊருக்கும் ஃப்ளைட்டில் போய் காசு இருந்துச்சு அப்போ, இப்போ தான் காசு இல்லை. ஸோ நடித்து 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 அப்போ ஆர்என் சார் வந்து ஒரு நல்ல, அவரை நான் போய் ஆஃபீஸில் போய் பார்ப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 10,000 போட்டோக்கள் கொடுத்துருப்பேன். இந்த முட்டு தேயிற வரலையும் நடந்திருப்பேன், படி ஏறி இருப்பேன். ஏற்கனவே என் உடம்பு பாடி, இதில் வேறு முட்டு தேய ஏறணுமா அப்படின்னு ஏறி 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 ஃபோட்டோ கொடுக்கும்போது ஆர்என் சார்கிட்ட போய் அப்பா என்னை பார்த்தாலே கேட்பாங்க, ப்ரொடியூசர் போல இருக்குது, ப்ரொடியூசர். எனக்கா மனசுக்குள்ளே இருக்கும், இத்தனை கோடிகளை பார்த்துட்டு ஒரு பட்டம் எடுக்க முடியலையேன்னு வெறித்தனம் இருக்கும். இருந்தாலும் நடிப்பு நடிப்பு நடிப்புன்னு ஓடினதுனால சார் வந்து ஒரு நாள் கொடுத்தாங்க திடீர்னு. சார் என்ன சார் மறுபடியும் செகண்ட் ரவுண்டா 100 படம் ஒரு நாள்? இல்லை இல்லை, உங்களை பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக நித்யானந்தா ஸ்டைலில் ஒரே நாள் அந்த அந்த கேமரா இருக்கட்டும், அந்த ஒரு செம்ம கேமரா அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்னா இந்த படத்தில், இன்னொரு படத்தில் ஒர்க் பண்ணி, எதில் ஏதோ ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதாவது அசிஸ்டண்டாக இருந்தீங்க நீங்கள், பெரிய ஸோ அவ்வளோ லைட்டிங், அவ்வளோ கேமரா, டைம் இல்லை, அன்றைக்கி டேட் இல்லை. ஒரு நாளைக்கு 4 படம் சூழ்நிலை ஆகி போகுது. இப்போ காலையில் போய் இன்றைக்கி 2 ஆடியோ லான்ச்சு. நேற்று நைட்டு ஷூட்டிங், ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து இங்கே வர்றேன், நைட்டு 2 மணிக்கு தூங்குறேன், 7 மணிக்கு first audio launch, second audio launch. அந்த மாதிரி சினிமா காலகட்டங்களும் அந்த நேரம் வரும்போது டேக் ஆஃப் பண்ணிக்கிட்டே போகும்போது அந்த படத்தில் அந்த சீன் எடுத்தார் பாருங்க டைரக்டரு, அவ்வளோ பிரமாதம். Sir, media sir, already trailer cut வந்து மக்கள்கிட்ட ஏகப்பட்ட பாராட்டு கொண்டு சேர்த்துட்டீங்க. நீங்கள் எங்கே பார்த்தாலும் 7G trailer கட்டு தான். ட்ரெய்லர் கட்டுன்னு தானே சொல்லுவோம். Trailer very successful. நானும் எங்கள் போகிற இடத்துலலாம் கேட்குறது, ஸ்டேட்டஸில் வைக்கிறது, ட்ரெய்லர் நல்லபடியாக சூப்பராக கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. 7G rainbow colony மாதிரி இந்த படத்தையும் எல்லாருமே பார்ட் 2ன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க, ஸோ 7G இப்போ ரெயின்போ 2வா அப்படின்னாங்க. அது மாதிரி இந்த 7Gங்கிற சென்டிமெண்ட்டு அவ்வளோ அருமையான சென்டிமெண்ட்டு. அதை மறுபடியும் நீங்கள் எழுதி சின்ன சின்ன படங்கள் இன்னும் கொஞ்ச நாள் தான். இப்போ காலையில் வந்து ஒரு பில்டர் 10 கோடி 15 கோடி போட்டு எடுக்கிறாரு. ஒரிஜினல் சினிமா பிஸ்னஸ்மேனுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த இண்டஸ்ட்ரி 10 துறையில் இங்கே ஓடிடி வந்தாச்சு, சேனல் வந்தாச்சு, தேட்ரிக்கல் வந்தாச்சு. எந்த பக்கம் திரும்பினாலும் மக்களுக்கு சினிமாங்கிறது ரத்தத்தில் கலந்துருச்சு. அதனால இந்த துறை வந்து மேலும் மேலும் வளரணும். சார் வந்து அடுத்தடுத்த படங்களில் எனக்கு கொஞ்சம் நல்ல 2 நாள் 3 நாள் கேரக்டர் கொடுக்கணும். அதே மாதிரி லெஜண்ட் நம்ம சுப்பிரமணிய சிவா சார், அவர் திருடா திருடி படம் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவரோட நடித்த பெருமை, அது மாதிரி ஒரு எத்திக்ஸ் 2-3 படத்தில் ஒர்க் பண்ணிட்டோம். அது மாதிரி எல்லாருமே நிறைய பேர் புதுமுகங்கள். அவர் நம்ம மியூசிக் டைரக்டர் அவர், நான், இன்னொரு வித்யா மேம், அருண் சார், இவங்கெல்லாம் ஒரு டீமு ஃப்ரெண்ட்ஷிப்பாக. போதும், நிறைய பேசியாச்சு. நீங்கள் எழுதணும், சின்ன சின்ன படங்களை எழுதணும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். 7Gயை எப்படி ட்ரெய்லர் கட்டில் நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்தீங்களோ அதே மாதிரி எழுத ஆரம்பிச்சுங்க. ஆர்ஆர்பி என்னமோ நீங்கள் எழுதுறது தான் சட்டம், அதை மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸு வளரணும் தான் எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கு நிறைய வேலை கிடைக்கும். Okay, thank you.
Press media எல்லாருக்கும் வணக்கம். டிஎஸ்ஆர் அண்ணன் நான் பேசினதெல்லாம் அவரே பேசிட்டு போயிட்டாரு ரொம்ப நேரமாக. அண்ணே இப்போ தான் கேட்டேன் அவர்கிட்ட, என்னண்ணே சினிமாவுக்கு வந்தது உங்களை அடித்தாங்களா? ஆமாப்பா, சின்ன வயசில் நான் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பேன், அதில் அடித்தது தான் மூஞ்சிலே எங்கள் மாமன் அடிப்பான், அதில் வீங்கினது தான் மூஞ்சிலாம் அப்படின்னாரு.
அண்ணே, இந்த படத்தில் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். அந்த யூனிஃபார்ம் பார்த்தாவே தெரியும். அருண் சார் ஒரு தடவை கால் பண்ணி கல்கி இந்த படத்தில் நடிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சார் படம் பேர் என்ன சார்? 7G. 7G super sir, நமக்கு ரொம்ப பிடிச்ச படம் 7G rainbow colony. Sir யார் சார் லீடாக பண்ணுறாங்க? சோனியா அகர்வால் மேடம். சார் என்ன சார் சொல்கிறீங்க, சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி அந்த பாட்டை போட்டு நினைத்து நினைத்து பார்த்தாயின்னு போயிட்டு இருந்தேன். அங்கே வாட்ச்மேன் ட்ரெஸ் கொடுத்தாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். நான் நினச்சேன் வந்து ஏற்ற ஏற்ற அப்பார்ட்மெண்ட்டில் இருப்போம் போல் இருக்கு நம்ம அப்படின்னு நினச்சேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். அருண் சாரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப பயங்கரமான ஹியூமர் சென்ஸான கேரக்டர். நான் விழுந்து சிரிச்சுட்டு சீரியஸாக படம் பண்ணிகிட்டு இருப்பார். ஆனால் எல்லாரையும் ஒரு வைபாக டீமை எல்லாம் சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக இருக்கும். இன்னொரு தடவை ஷூட்டிங் போனால் கூட அவ்வளோ ஜாலியாக இருக்கும். நான் கேட்டேன், சார் என்ன சார் இப்படி ஒரு படம் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு காமெடி படம் பண்ணலாமா சார் அப்படின்னு. அன்றைக்கி தான் சொல்ல ஆரம்பித்தார். ஒரு கதைலாம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ thank you sir இந்த படத்தில் என்னை நடிக்க வச்சதுக்கு. அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் செல்வா சார் எப்போதுமே என் மேலே ஒரு அன்பாகவும், தம்பி இதை பண்ணணும் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு என் மேலே ஒரு அக்கறை செலுத்திகிட்டே இருப்பாங்க. Thank you செல்வாண்ண. அப்புறம் சுப்பிரமணியா சிவாஜான், முத முதல்ல நான் வாய்ப்பு கேட்ட டைரக்டர் சுப்பிரமணிய சிவா சார். யோகி படத்தில் அண்ணன்ட்ட பேசினோம்னா ஒரு உலக சினிமாலேருந்து உள்ளூர் சினிமா வரைக்கும் எல்லாமே பேசுவாங்க. அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கலாம். ஒரு யூனிவர்சல் மாதிரி அப்படி அண்ணன் அவங்களும் வந்து இந்த படத்தில் காம்பினேஷன் கிடையாது. இந்த படத்தில் வந்து டப்பிங்கில் பார்த்து, ஏ தம்பி நடிச்சிருக்கானா, நல்லா பண்ணுவாயா அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக சொல்லியிருக்காங்க. Thank you, தேங்க்யூண்ணா. எல்லாருக்குமே இங்கே வருகிறது இந்த எல்லாருக்குமே நன்றி.
எவ்ரி கால் எனக்கு படத்தில் ஒரு படத்துக்கு வரும்போது ஃபஸ்ட் கொஸ்டின் நடிக்க கூப்பிட்றீங்களா மியூசிக் கூப்பிட்றீங்களான்னு கேட்பேன். ஸோ இந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஆக்டிங் தான் நான் வந்தேன். And then I did the music for the film. So Arun பற்றி சொல்லணுன்னா சொன்ன மாதிரி செம்ம ஹியூமர் சென்ஸ் இருக்குது. ஆனால் படம் கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்கும். இவர் எப்படின்னா இதே படம் ஸ்பூஃபாக கூட இருக்குது, அவருக்கு சான்ஸ் இருக்குது. பார்ட் 1 பார்ட் 2 மாதிரி. இந்த மூவி ஸ்டோரி ஃபர்ஸ்ட் கேட்கும்போது horror film is always a sure shot, ஒரு சேஃபான ஒரு ஜானர் அது. அந்த பட் ஹருண் இந்த படத்தில் ஒரு டிஃப்ரெண்ட் ட்விஸ்ட் கொடுத்து he has portrayed it. So அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இன்டர்வெல் ரொம்ப கூஸ் பம்ப்ஸ் மூடாக இருக்கும் அது. அண்ட் This is my second movie, horror film. So first படம் காமெடி ஹாரர் படம் பண்ணேன், ஹலோ நான் பேய் பேசுகிறேன். அது முடிஞ்சு இது. So it was very interesting to work in this film and to work with Harun. ஏன்னா lot of ideas he gives, lot of different tones எப்படி யூஸ் பண்ணலாம், லாட் ஆஃப் ரிசர்ச் பண்ணிவிட்டு நம்ம we went for the film. ஸ்பாட்லேயே நம்ம உட்காரும் போது ஆக்ஷன் சொல்லும் போது தான் ஹாரராக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஃபன்னாக இருக்கும். The whole team ஒரு ஃபேமிலியாக நம்ம ஒர்க் பண்ணோம். அண்ட் அப்பப்போ சார் வீட்டிலேருந்து பிரியாணி எல்லாம் வரும். So those be fun days. So I hope நீங்கள்லாம் படம் பார்க்கும்போது you will all enjoy the film, because Sonia Agarwal ma'am ஒரு சூப்பர் ரோல் பண்ணியிருக்காங்க. Smriti is also done wonderful role. And Sonia Agarwal ma'am கிட்ட ஒர்க் பண்ணும்போது நிறையா I ask lot of questions to ஏன்னா இவ்வளோ வருஷம் she's acted in the film, so how was to work with this person, that person and all that. And before action சொல்கிறதுக்கு முன்னாடி she'll be one person. As soon as they say action, she turns into totally different person. The கேரக்டராக மாறுறாங்க. And I had a few scenes with her, so she was very helpful in those scenes. Normally I do a lot of humor in films. இந்த தாட்டி கொஞ்சம் ஒரு சீரியஸான ரோல் பண்ணியிருக்கேன். So it was interesting to act with her. அவங்க நிறையா சஜஷன்ஸ் கொடுத்தாங்க. And overall the whole packaging நல்லா வந்திருக்கு. The editing, the choreography, the camera work எல்லாமே ஃபைனல் அவுட் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கு. So thank you all for this wonderful film. And Harun கூட உட்காரும் போது, ஒரு ஸ்கிரிப்டுக்கு உட்காரும் போதே அந்த ஸ்பாட்ல he'll start discussing his next movies. So I think ஒரு படமே ஒரு ஒன் டேல முடிச்சிருவார் ஒரு scripting session. So already I think 3-4 scripts is lined up for him. So all the best to the team, and நீங்கள்லாம் படம் பாருங்கள். I hope you all get scared as much as we did. Thank you very much.
வணக்கம். அம்மா அப்பாவுக்கு ரொம்ப thanks. Director, producer Haroon சாருக்கு ரொம்ப thanks. And associate assistant டைரக்டருக்கு ரொம்ப thanks. And எல்லா ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks. July 5 இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. எல்லோரும் என்ஜாய் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, have a nice day. Sonia Agarwal ma'am கூட பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. என்ஜாய் பண்ணேன், ஜாலியாக இருந்தது ஷூட்டிங். அண்ட் இப்போ ஷாம்.
அதே தான் எனக்கும் பேசணும். ரொம்ப ரொம்ப thanks.
பத்திரிகைத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது தெரில, ஏன்னா நிறைய பேசிட்டாங்க. இந்த டீம் வந்து எனக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. மெயினாக வந்து நம்ம எங்கள் எல்லாருக்கும் சீனியர், ஆனால் அவர் தான் எப்பயுமே செட்லேயே ரொம்ப யூத்தாக யங்காக அந்த அவர் தலைமுடியை போலவே மனசும் அவருக்கு வெள்ளை மனசு. எங்கள் அண்ணன் கூட என்ன வாடா போடா டே தம்பின்னு அவ்வளோ உரிமையாக கூப்பிட்டதில்லை. எப்போ பார்த்தாலும் சொல்டா தம்பி எங்கே இருக்க அப்படின்ற மாதிரி அவராக ஃபோன் பண்ணி பேசுவார். ஒரு 4 வருஷம் இருக்குமாண்ணே, 4 வருஷம் முன்னாடி ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லணும்னு அண்ணன் கூப்பிட்டுருந்தேன். அப்போ வந்து ஒரு நிறைய அண்ணன் வந்து யாரையுமே வந்து டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க. யார் ஸ்கிரிப்ட் சொல்லணும் யாராக இருந்தாலும் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி எந்த பிஸி ஷெடியூலில் இருந்தாலும் அந்த ஒரு டைம் கொடுப்பாங்க. அப்போ அண்ணன் அன்றைக்கி 2-3 ஷெட்யூல் சொன்னாங்க. அப்புறம் 8 o'clock மேலே வரட்டுமாடா தம்பின்னு கேட்டார். சரி வாங்கண்ணேன்னு சொன்னேன். வந்துட்டு நைட்டு ஸ்கிரிப்ட் சொன்னார். அண்ணா இன்றைக்கி நைட் கூடவே ஸ்டே பண்ணிட்டார். அதான் சொன்ன விதம், ஸ்கிரிப்ட் சொன்ன விதத்தில் நான் ஆக்சுவலாக அந்த ஸ்கிரிப்ட் பண்ண முடியாமல் போச்சு. இந்த லாக்டவுன் அந்த இஷ்யூஸ் இல்லாமல் பட்ஜெட் இஷ்யூஸ்னால அது பண்ண முடியாமல் போச்சு. ஃப்யூச்சரில் அது பிளான் இருக்குது. பேசும்போது மொபைலே பார்த்துட்டு இருக்கேன்னு தவறாக நினைக்க வேணாம். ஈவினிங் 4 o'clock வந்து ஃபஸ்ட்டு வீடியோ சாங் ரிலீஸ் ஆகுது. அதுக்குண்டான ஒர்க்கும் கொஞ்சம் போயிட்டுருக்கு. அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்னா இது வந்து 7G அப்படின்றப்போ எல்லாருக்கும் அந்த வர அந்த ரெயின்போ காலனி வர்றது வந்து அது எல்லாருக்கும் யூஸ்வலான விஷயம். அந்த 7G rainbow காலனிக்கும் இதுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. இது எல்லாமே வந்து நீங்கள் நான் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க, கோஇன்சிடென்ஸாக எல்லாமே நடந்தது. ஆக்சுவலாக நான் அப்பார்ட்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 13th floor தான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணோம். அது ஒரு வேறு ஒரு டிவி சேனல் வந்து அவங்க 3-4 இயர்ஸ்க்கு அப்படியே வேணும்னு சொல்லி புக் பண்ணதுனால ஒரு ஷூட்டுக்கு ஒரு 3 டேஸ் முன்னாடி வந்து அது அவைலபிள் இல்லை, நீங்கள் 7th ஃப்ளோரில் பார்த்துங்க அப்படின்னாங்க. சரி, அப்புறமா வந்து நான் 7th ஃப்ளோரில் செக் பண்ணும்போது 7H நல்லா இருந்தது. சரி, என் பேரும் சொன்னால் சென்டிமெண்ட்டாக ஹெச்சில் ஸ்டார்ட் ஆகுது, இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் ஒரு ஒன் டேல நான் சொன்னாங்க சம்திங் எலக்ட்ரிக்கலோ சம்திங் ப்ளம்பிங் இஷ்யூன்னு சொல்லிட்டு நீங்கள் 7G எடுத்துங்க அப்படின்னாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு 2-3 பேர்ட்ட ஸ்கிரிப்ட் சொன்னேன். லாஸ்ட்டாக அந்த டேட் இஷ்யூ, அந்த கொஞ்சம் அந்த டைம், அந்த பேமெண்ட் இஷ்யூ லாஸ்ட்டாக எனக்கு உள்ள கமிட் ஆனவங்க வந்து சோனியா அகர்வால் மேம். அந்த மாதிரி இது எல்லாமே வந்து இந்த டைட்டில் பிளான் பண்ணியோ, நான் முதல்ல சொல்லிடுறேன், எப்படியும் ப்ரெஸ்ஸில் கொஸ்டின் கேட்பீங்க, நான் முதல்ல ஆன்சர் பண்ணிடுறேன். டைட்டிலுக்கோ இது எதுவுமே நம்ம பிளான் பண்ணி பண்ணல. எல்லாமே நான் ஒரு 3-4 டைட்டில் கில்லில் கொடுத்தேன். அவைலபிள் இல்லை, அவைலபிள். ஏன்னா எனக்கு பிளாக்கோ இல்லை டார்க் மாதிரி ஒரு டைட்டில், ஒரு டார்க் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி டைட்டில் எனக்கு கனெக்டாக இருக்கும்னு நினச்சேன். எனக்கு அந்த டைட்டிலும் எதுவுமே கேட்கும்போது அவைலபிள் நாங்கள் நான் ஜஸ்ட் லைக் தட்டாக 7Gன்னு கொடுத்துட்டு வந்தேன். நாங்கள் செக் பண்ணி சொல்கிறோன்னு சொன்னாங்க. செக் பண்ணிவிட்டு அவங்களே கால் பண்ணாங்க, அவைலபிள் இருக்குது, நீங்கள் டைட்டில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தான் டைட்டில் வந்தது. ஃபஸ்ட் நான் நம்ம டிஓபிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், கண்ணன். அது முன்னாடி ஒரு 4-5 மந்த்ஸ் ஒரு கேமராமேன் கூட நான் ஒர்க் ட்ராவல் அந்த ஸ்கிரிப்டில் ஷூட்டுக்கு ஒரு 3 டேஸ் முன்னாடி அவர் கொஞ்சம் தவிர்க்க முடியாத விஷயத்தினால, அவர் பர்சனல் இஷ்யூஸ்னால அவர் பண்ண முடியல சார்னாங்க. அப்போ எல்லா ஒர்க்கும் போயிட்டு எல்லாருமே கேட்டாங்க, என்னங்க 2 டேஸ் ஷூட்டில் கேமராமேனே ரெடி ஆகல, 2 டேஸ் ஷூட்டில் இருக்குன்னா. அப்போ நம்ம கூட ஒரு தம்பி இதில் ரோல் பண்ணியிருக்காரு, அவனை கூப்பிட்டு கேட்டேன், உனக்கு தெரிஞ்ச அந்த கேமராமேன் இருந்தால் ரெஃபர் பண்ணுறா அப்படின்னு சொல்லுப்பா அப்படின்னு. ஃப்ரெண்டு இருக்கானே, அவன் எப்பயுமே கேமரா கையோட தான் இது பேசும்போதும் சரி அந்த ஆங்கிளோட தான் பேசுவார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி வர சொல்ல ஆஃபீஸ்க்குன்னு அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன், இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்குது, நீங்கள் என்ன மாதிரி லைட்டிங் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து ஒரு ஸ்டைல் காமிச்சார், ஒரு ரெஃபரன்ஸ் காமிச்சார். இந்த லைட்டிங் எனக்கும் அதுக்கும் கரெக்டாக ஒத்து போச்சு. சார் ஸ்கிரிப்ட் பவுண்ட் எப்போ சார் கொடுப்பீங்க, நான் ஃபஸ்ட்டு எப்போ ஷூட் போகலாம்னு சொல்லி சொன்னால், நீ மண்டே ஷூட்டுக்கு வந்துரு, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம், நான் ஃப்ரீயாக இருக்கும்போது ஸ்கிரிப்ட் கொடுக்குறேன், நீ அப்புறம் படிச்சிரு, நான் டெய்லி டெய்லி உனக்கு கொஞ்சம் நான் சொல்கிறத மட்டும் எடுத்து கொடுத்துருன்னு சொன்னேன். எனக்கு ஆக்சுவலாக என்னென்னா இந்த மாதிரி ஒரு டீம் கூட ஒர்க் பண்ண என்ன பிடிக்கும்னா, சீனியர் கேமராமேன்ஸ் கிட்ட வந்து நாம ஒரு நியூ கேமரா போகும்போது அவங்கள ஒரு விஷயம் இருக்கும். நம்ம இப்போ ஏன் பாயிண்ட் ஆஃப் வியூனா, நம்ம ஒரு பாக்யராஜ் சார், மணிவண்ணன் சார்லாம் பார்த்த மாதிரி ஸ்பாட்டுக்கு போய் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஸ்டைல் தான் நம்மளோட ஸ்டைல். நம்ம ரொம்ப ப்ரிப்பேர்டாக பண்ணலாம். அங்கே ஒரு விஷயம் தோணும். ஒரு சீனியர் நம்மளோட டெக்னீஷியன்ஸ் இருக்கும்போது நம்ம போய் அவங்க சொல்ல முடியாது, இங்கே சொல்ல முடியுமா, நமக்கு ஒரு தயக்கம் இருக்கும் இங்கே போன. ஏன்னா இதில் ஒரு இன்றைக்கி ஈவினிங் ஒரு சாங் இருக்குது, அதில் ஒரு பால்குள்ளே ஒரு ஷாட் வச்சுருப்போம். அது வேற ஒரு டிஓபி இருந்தால் பண்ணியிருப்பாங்களா தெரியாது. நான் இது மாதிரி சொல்லுவேன், சார் அப்பப்போ சொல்லுவார், சார் நீங்கள் சொல்கிற சேகர் செத்துவான் அப்படின்னாரு. நான் விட்டுற மாட்டேன், படம் முடியும் நான் விட மாட்டேன், நான் சொல்கிற இடத்துல வச்சு பாருன்னா அப்போ அவர் ஒரு ஐடியா கொடுப்பார், இப்படி வச்சா கரெக்டாக அவங்க பாருங்க சார் சொல்லிட்டு. இந்த மாதிரி அந்த டீம் வந்து உள்ளே வரும்போது ஒர்க்காகவும் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து எடிட்டர் சார். எடிட்டர் சார்னா அவர் சொன்னார், சுப்பிரமணியன் சார் அண்ணா சொன்ன மாதிரி அவர் எடிட்டர் மாதிரி தெரிய மாட்டார், வரதே ஸ்டைலாக என்ன நம்ம ஆடிஷன்லாம் முடிச்சிட்டோமே அப்புறம் வந்து அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை இந்த மாதிரி செல்வா சார் சொன்னார், இது மாதிரி எடிட்டிங்காக சொன்னேன். சரி வாங்க சார்னு சொல்லிட்டு அவர் ஹாரர் ஃபஸ்ட்டு சார் பண்ணார். எப்பயுமே வந்து என்கிட்ட ஒர்க் பண்ணுறது வந்து நிறைய ஈஸின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் ஒரு இது எத்தனை எத்தனை வருஷம் எடிட் பண்ணியிருப்பீங்க இந்த படத்தை? சென்சார் போகிற வரையும் கூட எடிட் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் அவரும் இப்போ எனக்கு சித்தார்த் பென்ஸ் பிரதராகட்டும், யார் அந்த யாராக இருந்தாலும் இம்ப்ரவைஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அது அவங்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா நம்ம விஷயம் தெரியாமல் இப்போ தொந்தரவு பண்ணணும்னு வைங்களேன், இவனாடா இவன் ஒன்றும் தெரியாமல் வந்து நம்ம உயிரை வாங்குறானோ, அது எல்லாருக்குமே ப்ளஸ்ஸாக இருக்கும். அதனால் எடிட்டர் சாருடைய ஒர்க்கை எனக்கு வந்து இந்த நெக்ஸ்ட் ட்ராவலில் நிறைய பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்டேட்ஸில். நெக்ஸ்ட் வந்து சித்தார்த் விபின் ப்ரோ, இதில் வந்து வேற ஒரு சித்தார்த்தை நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் ஃபஸ்ட் ஹாஃப்லலாம் வந்து அந்த இதற்கான ஆசைப்பட்டாயில் வந்து அதே மாதிரி இருப்பார், பாய் அப்படி தான் இருப்பார். அதுக்கப்புறம் கொஞ்சம் சில ஃபன்னியான மூமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவார். அடுத்த ஒரு 2-3 இயர்ஸில் வந்து ஒரு கார்பரேட்டு, ஏன்னா கார்பரேட் வில்லனுக்கு இப்போதைக்கு ரொம்ப ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது, நிறைய பேர் போயிட்டாங்க. அந்த கார்பரேட் வில்லனுக்கான ஒரு இதில் வந்து சித்தார்த் சார் இருப்பார். நெக்ஸ்ட்டு ரிச்சி, நான் வந்து ஒரு லாஸ்ட் மூவியில் மீட் பண்ணுவேன், அண்ணா நெக்ஸ்ட் எனக்கு என்ன ப்ராஜெக்ட் ஃபுல்லாக கொடுங்க என்னன்னாப்புல. தம்பி நான் பண்ணால் நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக சொல்கிறேன்ப்பா அண்ணன் சொன்ன மாதிரி இந்த படத்தில் எல்லா சாங்கும் ரிச்சி தான் பண்ணியிருக்காப்புல. ரிச்சி பண்ணாலும் அவருக்கு வந்து சாண்டி மாஸ்டர் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாலே, அவங்க சாண்டி அண்ணன் சாண்டி மாஸ்டர் வந்து நம்ம ரொம்ப சப்போர்ட்டாக தம்பி நல்லா வரணும்னு சொல்லிட்டு அவருக்கு இருக்க எல்லா டீமும், ஏன்னா இது அவ்வளோ பெரிய பட்ஜெட் இல்லை, இந்த பட்ஜெட்டுக்கு தம்பி நல்லா வரட்டும், கேட்டாப்பா தம்பி நல்லா வரட்டும்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்க டீம் அவங்க அசிஸ்டன்ஸ் யாராக இருக்காங்களோ எல்லாமே சப்போர்ட் பண்ணார். மெயினாக நான் வந்து ஆக்சுவலி நீங்கள் சோனியா அகர்வால் அவங்கள மேடமெல்லாம் வர முடியல, அவங்க பிரதருக்கு வந்து சண்டிகரில் மேரேஜ் வச்சுருக்காங்க. லாஸ்ட் மந்த் நம்ம பிளான் பண்ண ஆடியன்ஸ்க்கு இது நிறைய கொஞ்சம் இஷ்யூஸ் எல்லாம் இருந்தாலும் நம்ம லாஸ்ட் மந்த் பண்ண முடியல. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்கன்னா because அவங்க படம் பார்த்துட்டாங்க, படம் பார்த்துட்டு சொன்னாங்க I am very sorry, நான் லாஸ்ட் மந்த் நம்ம லாஸ்ட் வீக் கூட ட்ரை பண்ணோம் ஆடியன்ஸ்க்கு, பாசிபிள் இல்லாமல் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதனால தான் அவங்க வர முடியல. Next as it is SmruthiVenkat, இங்கே அமைதியாக இருக்க மாதிரிலாம் செட்டில் அமைதியாக இருக்க மாட்டாங்க. இந்த என்ன சொல்கிறது, பயப்படுற சீன்லையும் சிரிச்சிட்டே பயப்படுவாங்க ஃபஸ்ட்டு.
நான் அப்புறம் கட்டுன்னு சொன்னால் மறுபடியும் அது ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ப்ளஸ் அந்த ரெண்டு கிட்ஸு ரெண்டு பேருமே அவங்களுடைய இப்போ ஜாலியாக இருந்துன்னு சொன்னார் இல்லையா, அன்றைக்கி வந்து லாஸ்ட் ஷாட் எடுக்கவே விடலை, அவர் அவ்வளோ அடம் பிடிச்சி அழுதாரு. ஆனால் அவ்வளோ சப்போர்ட். ஒரு மாடியில் ஒரு ஹேங்கிங் சீன் மாதிரி வரும். ஆமாம், அந்த ஷாம் எங்களெல்லாம் பயன்படுத்திட்டார் கொஞ்ச நேரத்தில். இன்றைக்கி ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டாரு. அடுத்து யாருங்க? என் டீம், டைரக்ஷன் டீம். ஏன்னா ஒரு பெரிய ப்ராஜெக்ட்னா பெரிய அசிஸ்டன்ஸ் நிறைய பேரை வைக்கலாம், அந்த ஒரு எக்ஸ்பென்ஸாவோ இது பண்ணுறதுக்கு பண்ணலாம். இதில் வந்து எனக்கு இருந்த டீம் வந்து எனக்கு அவ்வளோ சப்போர்ட் இருந்தாங்க. ப்ளஸ் நம்ம கோஆர்டினேட் பண்ண ஹாரிஸ் அவரால் வர முடியல, அவரும் கொஞ்சம் ஹாஸ்பிட்டாலிட்டி இருக்கார். தேஜா வந்திருக்காரு. ப்ளஸ் இன்னொருத்தவங்க வந்து ஸ்னேகா குப்தான்னு ஒரு மும்பைலேருந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு பிளாக் மெஜிஷியன் அந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. டிஎஸ்ஆர் அண்ணன் ரொம்ப தன்மையாக சொன்னார், ஹாரூன் சார் ஒரே நாள் தான் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் வந்தார். அன்றைக்கி அவ்வளோ பிஸி. கேட்டால் சங்கர் சார் ஷூட்டில் இருக்கிறேன் தம்பி, இந்த வந்துடுறேன் இங்கே வந்து ரொம்ப தன்மையாக சொன்னார். இந்த மாதிரி அண்ணன் மாடி ஏறி முட்டியெல்லாம் வலிச்சதுக்காக அண்ணனுக்காகவே நான் கிரவுண்ட் ஃப்ளோர் மாற்றிட்டேன் ஆஃபீஸு அண்ணா. அதனால் அண்ணன் இன்னைக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி நம்ம அடுத்த தமிழ் திரையுலகத்தில் தவிர்க்க முடியாத இப்போ இதில் இருப்பாருன்னா நம்ம கல்கி. கல்கி வந்து நீங்கள் இந்த ஸ்டாண்டோட மகாராஜாவில் ஒரு ஸ்டாண்ட் நின்னீங்க பார்த்தீங்களா, அங்கே நின்னது நீங்கள் எங்கே போக போறீங்க? ஏன்னா நம்ம ஷூட் நடக்கும்போது சைமல்டேனியஸாக மகாராஜாவும் போயிட்டு இருந்தது. அங்கே ஃபுல்லாக நைட் இருப்பார் அந்த டீமில். மார்னிங் வந்து ஒரு கண்ணெல்லாம் சிவந்துருக்கும். என்ன தம்பி நைட்டு என்ன? இல்லை நான் ஷூட்டில் இருந்தேன், அதான் நானும் கேட்டேன் அப்படின்னு. அங்கே ஏன்னா எனக்கு பேசிக்காக குரங்கு பொம்மை வந்து எனக்கு இன்னும் ரொம்ப ஃபேவரேட்டு. என்னடா அதுக்கப்புறம் படம் பண்ணல பண்ணல நான் நிறைய கேட்பேன், எங்கே அவர் அந்த நிதில் சார் காணணும். அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஏன்னா எனக்கும் நட்டி சார் வந்து ரொம்ப க்ளோஸு. அதில் நட்டி சார் பண்ணுறாரு, விஜய் சார் என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு டெய்லி இங்கே சொல்லுவார், ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கேன்னு. சரி சந்தோஷம், நம்ம சைடில் இருக்க ஒருத்தங்க இந்த வராங்கன்றப்போ நம்ம எல்லாருக்கும் சந்தோஷம். கல்கி கிட்ட நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே யாருமே ஒருத்தர் ஒருத்தர் வந்து காப்பி பண்ணாங்க ரொம்ப நாள் ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அந்த முகத்திலே 300 நம்பியார் காட்டுவாங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் நீங்கள் ஒரு ஹியூமராக கொடுத்துட்டீங்கன்னா எவ்வளோ எக்ஸ்பிரஷன் இதில் காட்ட முடியல. சில சீக்வன்ஸ்லாம் சும்மா ஒரு ஐடியாவாக சொன்னேன், சார் இது பண்ணலாம் சார், ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகும்னு. எனக்கு என்னென்னா இந்த மூவி வந்து கொஞ்சம் அந்த காமெடின்ற இந்த விஷயமே இல்லாமல் ஒரு டீசென்ட் ஒரு ஹாரராக ஒரு ஃபீல் குட் ஹாரராக பண்ணணும்னு தான் பிளான் பண்ணேன். அதனால நானே அந்த ஹியூமர் எவ்வளோ ஸ்கிப் பண்ண முடியுமோ எங்கேயுமே நம்ம அது இல்லாமல் ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் இங்கிலீஷ் மூவிஸ்லாம் பார்த்தோம் டீசெண்டாக இருந்தது இந்த வாட்ச் பண்ணுறது, அந்த ஸ்டைல் பண்ணணும்னு சொல்லி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் இதில் எல்லாமே பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து இந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே, கண்ணனுடைய team, crane, camera, light team, costume department எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஒரு விஷயம் நான் எப்பயுமே சொல்லுவேன், என்ன தான் ஒரு BMW Audi car எதுவாக இருந்தாலும் இந்த கார் போகணுன்னா ஒரு 500 ரூபா பெட்ரோல் போட்டு தான் ஆகணும். அந்த பெட்ரோல் இல்லைன்னா அந்த கார் அங்கே ஷெட்டில் தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் எனக்கு என்னுடைய வெல்விஷர் பிரதர் மாதிரி மகேந்தர் சார்.
அவரை வந்து அன்எக்ஸ்பெக்டாக மீட் பண்ணி ஹாரூன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிற விஷயம் வேறு, நான் பண்ணுற விஷயத்து மேலே ஒரு நம்பிக்கை ஒன்று ஒன்று இல்லையா. அவர் இந்த நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னா போஸ்டர்லேயும் சரி பேனர் சரி எங்கேயுமே ஒரு பேர் இருக்காது. அவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, ஒன்று நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் கூட அவர் சொல்லலை. டில் அந்த ரிலீஸ் கிட்ட தான் வந்து இந்த மாதிரி நான் ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கேன், ஏன்னா ஹாரூன் பண்ணால் கரெக்டாக பண்ணுவார்னு சொல்லிட்டு. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் பண்ணுற ஆள் கிடைப்பாங்கன்னு தெரியாது. ஃபஸ்ட்டு இங்கே ஒரு ப்ராஜெக்ட் ஜெயிக்கணும்னா நான் அதான் சொல்லுவேன், நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இருந்தால் தான். இப்போது ஏன்னா ஆக்சுவலாக இப்போ அவர் இடத்துல யாரா நானே இருந்தாலும் கண்டிப்பாக கோவப்பட்டிருப்பேன். ஏன்னா லாஸ்ட் நவம்பரில் செப்டம்பர் இந்த மூவி ரிலீஸ் பண்ணிவிட்டோம்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு அவ்வளோ புஷ் பண்ணிச்சு. இன்னைக்கு பெரிய படங்களே வந்து விஎஃப்எக்ஸில் தள்ளி போகிறதுனால நீங்கள் படம் பார்க்கணும் சொல்லுவீங்க, சொன்ன அளவுக்கு மாதிரி விஎஃப்எக்ஸ் எதுவுமே இல்லையே இதுலன்னு சொல்லுவீங்க. இல்லாமல் பண்ணுறது தான் அந்த அவ்வளோ ஒர்க்கு எடுத்துடுச்சு. நம்ம ஆக்சுவலாக அவங்க செப்டம்பரில் நம்மக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன்னு சொன்னாங்க. March end April first week தான் அவங்க ஹேண்ட் ஓவரே பண்ணாங்க. அப்போ நாம் சொல்கிறத நம்பி ட்ரஸ்ட் பண்ணி அத்தனை நாள் இருந்ததுக்கு ரொம்ப thanks. என்னை வந்து இந்த ப்ராஜெக்டில் ஃபுல்லாக டென்ஷன் ஃப்ரீயாகவும் அப்பப்போ ரொம்ப டென்ஷன் பண்ணுற மாதிரியும் இருந்தது நம்ம கேஎஸ்கே செல்வா பிரதர். ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ள அண்ணன் தம்பிங்களெல்லாம் அந்த சண்டை வர்றது இது வர்றது எல்லாமே சகஜம். நைட்டு வந்து அப்படி பேசி, ஏன்னா ப்ரெஷர் எல்லாமே ஹேண்டில் பண்ணோம். ஆஸ் அ ப்ரொடக்ஷனாகவும் டைரக்ஷனும் எல்லாமே ஹேண்டில் பண்ணோம். அவர்கிட்ட சொன்னால் பண்ணுவார், ஒரு ரிலாக்ஸாக சொல்லுவார், பண்ணலாம் சொல்கிறேன் அப்படின்னு. நமக்கு என்ன நடக்குதுன்ற மாதிரி இருப்பார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னை விட மீடியா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் சர்க்கிள் எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். செல் புரியல, கேட்கல சார், இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். செஞ்சிருவார். அதுதான் சில செஞ்சிருவார், சிலதை வச்சு செய்வார். இல்லை கூலா வந்து மறந்துட்டேன் தூங்கிட்டேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்டைலில் சொல்லுவார். ஆமாம், என்னங்க இதெல்லாம் வேற நம்ம எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம ஜெகத் எனக்கு போன மூவியில் ஒரு இது பண்ணார். ஆக்சுவலாக நெக்ஸ்ட் ஆமாம் அவர் சொல்கிறாங்க. நம்ம ஜெகன் பிரதர் வந்து அடுத்த வருஷம் நீங்கள் அவரை கொஞ்சம் நிறைய பார்ப்பீங்க. விசிட்டிங் கார்டு ஒரு மெனு கார்டு சைஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்டர் இந்த மாதிரி எல்லாம் நிறைய ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காரு எனக்கு தெரிஞ்சு. ப்ரொடியூஸ் பண்ணுறீங்களா இல்லையா? எங்கள் team Jagan sir manager Jagan sir அவங்க டீம், ஆனந்த் நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். ஸ்டில் சைடில் வந்து ரெண்டு பேருமே சார் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஏன்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய விஷயம் நம்ம கொஞ்சம் கைட் பண்ணுவாங்க. இந்த படத்தில் ரெண்டு பில்லர்னால் சொன்ன மாதிரி ஃப்ளாஷ்பேக் சோனி மேம்னா இதில் வந்து ஸ்மிருதி, ரெண்டு பேருடையும் இப்போ நீங்கள் இதுவரையும் பார்க்காத ஒரு ஸ்மிருதியை நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் இதில் கரெக்டாக.
அந்த மாதிரி வேறு இல்லை, சுப்பிரமணிய சிவா சார் அவங்க பேர் சர்மிளா மேம் அவங்க பண்ணாங்க. எல்லாருக்குமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபீல் குட் ஹாரருக்கு வந்து எப்பயுமே ஒரு நல்ல ஆடியன்ஸ் இருக்காங்க. அந்த நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது அதை கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ணுவீங்க நினைக்கிறேன். Thank you. இந்த ஆடியோ வந்து இது ப்ரெஸ் மீட்டை சாரி thank you வந்து இது பண்ணதுக்கு ரொம்ப thanks. யாருன்னா மறந்துருந்தால் மன்னிக்கவும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வாய்ப்பளித்த அருண் சாருக்கும் மகேந்திரன் சாருக்கும் நன்றி. ஆக்சுவலாக வந்து நேற்று சாயங்காலம் 6 மணிக்கு தான் அந்த ப்ரெஸ் மீட் வைக்கலாம்னு பிளான் பண்ணோம். இல்லைனா நம்ம ட்ரைலர் சாங்ஸ்லாம் பார்த்துருக்கலாம். ஒரே நாளில் ரெடி பண்ண முடியல. ஆர்டிஸ்ட்டு இல்லாததுனால போன வாரம் வச்சுருக்க வேண்டிய ஆடியோ லான்ச் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு ட்ரைலர் காட்ட முடியல. யூடியூப்பில் இருக்குது, பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இந்த படம் வந்து இப்போ ரீசெண்டாக இருக்கிற பேய் படம், காமெடி படம் மாதிரியெல்லாம் இருக்காது. காஞ்சூரிங் மாதிரி ரொம்ப ஹாரராகவும் இருக்காது. 13B மாதிரி ஒரு செட்டிலான ஃபேமிலி ஹாரர் படமாக இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.